வணக்கம். ஆயிஷ் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். திருச்சி ஜூன் ஒன்பதாம் தேதி வெளிவந்த நாளிதழ் செய்தி. கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாமல் நடந்த நியமனம், போராட்டம் நடத்தியவர்களிடம் விசாரிப்பதாக உறுதி. நமக்கு நல்லாவே தெரியும், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஹைடெக் லேப், அப்புறம் இந்த ஸ்மார்ட் போர்ட் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கெல்ட்ரான் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம் கேரளாலேருந்து இயங்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக கெல்ட்ரான் நிறுவனத்தை வச்சு தான் ஸ்மார்ட் போர்டு இது எல்லாமே டெண்டர் எடுத்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தது. இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு அந்த இன்ஸ்ட்ரக்டரை தேர்ந்தெடுக்கிற பணியை கூட கெல்ட்ரான் நிறுவனத்துக்கிட்டே ஒப்படைச்சிருக்காங்க சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள். அதாவது சமக்ரா சிக்ஷா அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு இல்லைங்களா, அதன் அடிப்படையில். இப்போ இதில் என்னென்னா, ஒரு முற்றுகை போராட்டம் நடந்திருக்கு. இதில் கல்வித்துறை அமைச்சருக்கே தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதை பற்றி நான் சொல்லவே இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த தகவல் அப்படியே படித்து பார்த்துலாம் பாருங்கள். திருச்சி ஆசிரியர் இல்லத்தில் நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்ப்யூட்டர் அறிவியல், கணிப்பொறி அறிவியல் பிஎட் பட்டதாரிகள் முற்றுகையிட்டு போராட்டம் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் கம்ப்யூட்டர் லேப் பயிற்றுவிப்பாளர்கள், நிர்வாக அமைப்பாளர்கள் தகுதி இல்லாத இல்லம் தேடி க தன்னார்வலர்களை நியமிக்கின்றார்கள். அவர்களுக்கு பலர் அட்டு என்றது கூட போட தெரியவில்லை. ஆனால் தேர்ந்தெடுப்பதை விட கம்ப்யூட்டர் அறிவியல் பிஎட் முடித்த பட்டதாரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இது குறித்து அவர்கள் ஆசிரியர் இல்லத்தில் உள்ள ஆசிரியர் மனசு திட்ட இயக்குனர் சதீஷிடம் முறையிட்டனர். பின்னர் அவர்கள் அனைவரும் அங்கிருந்து கிளம்பி திருச்சி தென்னூர் அண்ணா நகரில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொய்யாமொழி அவர்களோட கோரிக்கையை வலியுறுத்தினர். அப்போது அவர்களிடம் பேசிய அமைச்சர் மகேஷ், ஸோ யாரெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸு முடித்து பிஎட் முடிச்சிருக்காங்களோ, பிஎட் வித் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க கணிப்பு இவங்க கல்வித்துறை அமைச்சர்கிட்ட டேரெக்டாக பேசியிருக்காங்க. இப்போ கல்வித்துறை அமைச்சர் என்ன பதில் கொடுக்குறாருன்னா, கம்ப்யூட்டர் முடித்த தகுதியான பிஎட் பட்டதாரிகளை நியமிக்க கூறியுள்ளோம். இல்லம் தேடி கல்வியாளர்களை மட்டுமே நியக்க நியமிக்க வேண்டும் என எதுவும் கூறவில்லை. இது எனது கவனத்திற்கு வரவில்லை என விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதுதான் இந்த நியூஸோட ஹைலைட்டேனா இதுதான். நம்ம நியூஸ் எவ்வளோனா படிக்கலாம், இங்கே கல்வித்துறை அமைச்சர் என்ன பதில் கொடுக்குறான்றது தானே முக்கியம். ஓகே, இதை மேலே சொல்லும் போது உண்மை கசக்குது. அடுத்த செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News twenty four into seven, அச்சம் தவிர. உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்களே பதிவு பண்ணுங்க. கல்வித்துறை அமைச்சருக்கே தெரியலன்றார். பிஎட் முடித்தவங்கள தான் நியமிக்க சொன்னோம், இல்லம் தேடி கல்வியாளர்களை மட்டும்தான் நியமிக்கணும்னால நான் கூறலை அப்படின்னு சொல்லி கல்வித்துறை அமைச்சரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கங்க யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. Thank you teachers.